எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமநாம சக்கரத்தின் மகிமையை பார்ப்போம். பீஷ்மாச்சாரியார் மகாபாரத யுத்தத்தில் தோல்வியுற்று அம்பு படுக்கையில் கிடந்தார். இச்சா மிருத்யு என்ற அற்புதமான வரத்தை பெற்றிருந்தார். அப்படியென்றால் அவர் விரும்பினால் ஒழிய அவரை மரணம் நெருங்காது. அதனால் அவர் உத்தராயண புண்ணிய காலத்தில் உயிரை விட வேண்டும் என்று விரும்பினார். மரணப்படுக்கையில் தாங்க முடியாத வேதனையில் துடித்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு தாகம் ஏற்பட்டது. அதனால் அர்ஜுனனை நோக்கி பார்த்தார். தனக்கு தண்ணீர் தருவதற்கு ஏற்பாடு செய்யுமாறு வேண்டினார். யுத்த களத்தில் தண்ணீருக்கு எங்கே போவது? ஆனாலும் அர்ஜுனன் இறைவனை வேண்டி ஒரு ஜல அஸ்திரத்தை பிரயோகம் செய்தான். ஜல அஸ்திரத்தால் தண்ணீர் கொண்டு வர முடியும். ஆனால் அர்ஜுனனின் ஜல அஸ்திரம் தண்ணீர் கொண்டு வர முடியவில்லை. ஏனென்று அர்ஜுனனுக்கு புரியவில்லை. அங்கிருந்த அனைவரும் இந்த குழப்பத்திற்கான தீர்வு கிடைக்க பகவான் பரமாத்மாவை பார்த்தார்கள். பகவான் ஒரு குறும்பு புன்னகை பூத்தார். சகாதேவனை நோக்கினார். சகாதேவனும் பகவான் கிருஷ்ணரின் ரகசிய செய்தியை புரிந்து கொண்டான். விரைந்து சென்று அர்ஜுனனின் அம்பு தரையில் பதிந்திருந்த இடத்திற்கு அருகே தன்னுடைய குரு விரலையும் சனி விரலையும் வைத்து ஏதோ செய்கை செய்தான். மறு வினாடியே பூமியிலிருந்து கங்கை பிரவாகம் பீறிட்டு வெளியே வந்தது. பீஷ்மரை அடைந்து அவருடைய தாகத்தை தீர்த்து வைத்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த இந்த அதிசய செயலை கண்டு அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினார்கள். அப்போது கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், சகாதேவனுக்கு மட்டுமே ராம நாமத்தை கைகளால் ஜபிக்கும் முறை அறிந்தவன். அவனால் மட்டுமே இந்த ரகசியத்தை செய்ய முடியும். அப்படி ராமநாம மகிமையை கைகளால் ஜபித்ததால் தண்ணீர் வெளியே வந்தது. சகாதேவன் பல வருடங்கள் பயின்று வந்த ராமநாம மகிமையால்தான் பூமிக்கடியில் மறைந்திருந்த கங்காதேவி தன்னுடைய மகனாக இருக்கும் பீஷ்மரின் தாகத்தை தீர்க்க முடிந்தது. அவள் விரைந்து வந்தாள். எனவே ஒரு தாயின் அன்பையும் மீறிய சக்தி உடைய ராமநாம சக்திதான் எந்த அற்புதத்தையும் உலகில் சாதிக்கும் என்று உணர்த்தினார் கிருஷ்ண பரமாத்மா. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? ராமநாம சக்கரத்தை சகாதேவன் பயன்படுத்தியதால் அதிசயமான நிகழ்வு நடந்தது. நாமும் தினம்தோறும் ராமநாமத்தை ஜபித்து பகவானை மனதார வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.